நெஞ்சில் குடியிருக்கும் தோழா தோழிகளுக்கு வணக்கம்ங்க. அப்பா, எந்த நியூஸை பார்த்தாலும் விஜய் அண்ணாவோட பேச்சு இல்லாத ஒரு நியூஸ் சேனல் கூட இல்லைங்க. இன்றைக்கி ரெண்டு ஸ்கூல் பசங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க தெரியுமா? பார்க்கும் போது அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சுங்க. நம்ம முதலமைச்சர் எம்ஜிஆர் அவர்கிட்டயும் ஜெயலலிதா அவர்கிட்டயும் போயிட்டு ரெண்டு பசங்க வந்து நம்ம TVKவோட கொடியை பிடிச்சின்னு ஒவ்வொருத்தங்க ஒவ்வொரு சமாதியாண்ட நின்று ஃபோட்டோ போட்டுருக்குறாங்கங்க. அப்பா, அவங்களோட பிளெஸ்ஸிங்ஸ் வந்து விஜய் அண்ணாக்கு இருக்கட்டுங்க. ஏன்னா அவங்க ஒரு பெரிய மகா தலைவருங்க. அவங்க ஒரு நல்ல ஜனங்களோட மனசில் பிடிச்சவங்க கிட்ட போயிட்டு இந்த ரெண்டு பசங்களும் போய் விஜய் அண்ணாவோட கொடியை பிடிச்சி நின்று இருக்கிறாங்க. பெரியவங்களால கூட இதெல்லாம் யோசித்து பார்க்க முடியாதுங்க. ஆனால் இந்த சிறு பிள்ளைகள் வந்து அந்த ஒரு ஸ்டில்லு போட்டுருக்குறாங்க பாருங்கள். இன்றைக்கி வைரலே அதுதாங்க. ஏன்னா எம்ஜிஆர் சமாதி முன்னாடியும் ஜெயலலிதா அம்மா சமாதி முன்னாடியும் இன்னைக்கு TVKவோட கொடி வந்து வச்சுன்னு பசங்க நிற்கிறத பார்க்கும் போது வேறு லெவலுங்க. பார்க்குறோட கண்களுக்கு சந்தோஷம் இருந்தாலும் பார்க்க போகிற கண்களுக்கு வேதனை வந்துச்சு. என்னடா சின்ன பசங்கள்லாம் இருந்து இந்த மாதிரியெல்லாம் ஃபோட்டோஸ் எல்லாம் போடுறாங்களேன்னு பார்க்க போகிறவங்களுக்கெல்லாம் அப்படி பயம் கொடுக்குதுங்க. நீங்கள் விஜய் அண்ணாவோட ரசிகராக இருந்தால் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கூட இருக்கிற பெல் பட்டன்.